அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை தீர்ந்து குலம் தழைத்து குடும்பம் நலம் பெற மீனாட்சி அம்மனை ஆடி மாதத்தில் எவ்வாறு வழிபடலாம் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். குலதெய்வ வழிபாடு ஆதி மாதத்தில் செய்பவர் சிறப்பாகும். குலதெய்வ வழிபாடு குலம் தழைக்கும், குடும்பம் நலம் பெறும். குலதெய்வம் எது என்று அறியாதார் தம் உறவினரிடம் அறிந்து குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். குலதெய்வத்தை பற்றி அறியாதவர்கள், குடும்பம் நலம் பெற வேண்டும் என நினைப்பவர்கள், குடும்பம் தழைக்க வேண்டும் என கருதுபவர் இந்த பகுதியில் கூறப்படும், அதாவது இந்த காணொலியில் கூறப்படுவதை கண்டிப்பாக கவனமுடன் பார்க்க வேண்டும். அன்னை மீனாட்சியை வழிபட்டால் குலம் தழைக்கும், குடும்பம் நலம் பெறும். அன்னை மீனாட்சியை ஆடி மாதத்தில் வழிபடும் முறை: தீமையற்ற ஏதாவது ஒரு நல்ல நாள், அதாவது ஆடி மாதத்தில் மிக முக்கிய நாளை ஏதேனும் ஒரு நாளை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். வீட்டை தூய்மையாக சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். கோமியம், கடநீர் ஆகியவற்றை வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். வீட்டினுள் ஒரு அறையின் நடுவே கிழக்கு முகமாக பீடம் அமைக்க வேண்டும். அந்த பீடத்தில் வெண்சங்கு மலர்களை பரப்பி வைக்க வேண்டும். அவற்றின் மீது தாம்பூலம் ஒன்றை வைக்க வேண்டும். அதில் பச்சரிசியை பரப்பி கலச செம்பை வைக்க வேண்டும். மலர் சரங்குகளால் அலங்காரம் செய்து அர்ச்சனைக்கு தயார் செய்ய வேண்டும். கலச செம்பு, தேங்காய் ஆகியவற்றிற்கு மஞ்சள் குங்குமம் திலகம் இட வேண்டும். ஐமுக குத்து விளக்கு வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் திலகம் இட வேண்டும். மலர் சாரம் சாத்த வேண்டும். மஞ்சள் துணியிலோ பசுஞ்சாணத்திலோ பிள்ளையார் பிடித்து அருகம்புல் ஆசனத்தில் வைத்து மஞ்சள் குங்குமம் மலர் சாத்த வேண்டும். தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, வத்தி, சாம்பிராணி, கற்பூரம், சந்தன குங்குமம் ஆகியவற்றையும் தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த நிவேதன பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக தயார் செய்து கொள்ள வேண்டும். காலை பூஜைக்கு பால் பாயாசம், இளநீர், கற்கண்டு ஆகியவற்றையும், நடுப்பகல் பூஜைக்கு சித்ரானங்களையும், இரவு பூஜைக்கு கல்கண்டு கலந்து பாயாசம், கனி வகைகள், இனிப்பு பலகாரங்கள் ஆகியவற்றையும் தயார் செய்து கொள்ள வேண்டும். காலையில் அன்னை மீனாட்சியை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் பூஜை. இதற்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டுமே செய்தால் போதும். குடும்பத் தலைவர் அல்லது தலைவி பூஜை செய்யலாம். மற்றவர்கள் தேவியின் திருநாமங்களை பாராயணம் செய்ய வேண்டும். திருநாமங்கள் பாராயணம் தெரியாதவர்கள் கண்டிப்பாக மீனாட்சி அம்மனை மனதிலேயே வணிந்து கொள்ளலாம்.
முதலில் விநாயகர் பூஜையை முடித்து எல்லோரும் வணங்க வேண்டும். கலசத்திற்கு கற்பூர தீப தூபம் காட்டிவிட்டு எல்லோரும் தேவி நாமங்களை கூறி வணங்க வேண்டும். பிறகு விளக்கிற்கு கற்பூர தீப தூபம் காட்டி வணங்க வேண்டும். அதன் பிறகு வீட்டில் உள்ள ஒவ்வொருவரும் கற்பூர தீப தூபம் காட்டி வணங்க வேண்டும். கற்பூரத்தை ஏற்றி வீடு முழுவதும் முன்வாசல் பின்வாசல் ஆகியவற்றிற்கும் காட்டிவிட்டு எல்லோரும் பீடத்தை வணங்கி பிரசாதங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நடுப்பகல் 12 மணிக்கு சித்திரானங்களை நெய்வேத்தியமாக வைத்து விநாயகர் பூஜை, கலச பூஜை, விளக்கு பூஜை, மீனாட்சி அம்மன் தோத்திரம் பாராயணம் செய்ய வேண்டும். முதற்படி முக்கியமாக ஆடி மாதத்தில் மட்டுமே இந்த பூஜையை செய்ய வேண்டும். பின்பு எல்லோரும் கற்பூர தீப தூபம் ஆராதனை முடித்து வணங்க வேண்டும். இந்த பூஜையில் மற்றவர்கள் கலந்து கொள்வார்கள். பிரசாதத்தை பிறருக்கு வழங்கிவிட்டு வீட்டில் உள்ளவர்கள் எடுத்துக்கொண்டு தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இரவு 7 மணி அளவில் பூஜையை தொடங்கலாம். மாவிளை தோரணங்கள் கட்டப்பட்ட வாசற்படியில் அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பீடத்தினுள்ள ஐமுக விளக்குகளை காலை பூஜைக்கு நெய்யும் பகல் பூஜைக்கு நல்லெண்ணெயும் பயன்படுத்த வேண்டும். இரவு கல்கண்டு கலந்த பால், பலகாரங்கள், கனி வகைகளை நிவேதன பொருட்களாக வைத்து முதலில் விநாயகர் பூஜையை முடித்து கற்பூர தீபம் காட்டி எல்லோரும் வணங்கிய பிறகு கலஜ பூஜையை முடிக்க வேண்டும். பின்பு குத்து விளக்கு பூஜை, தேவி பூஜை அனைத்தும் செய்ய வேண்டும். அடுத்து கற்பூர தீப தூப ஆராதனை முடித்து எல்லோரும் வணங்க வேண்டும். மற்றவர்களுக்கு பிரசாதம் அளித்துவிட்டு வீட்டில் உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். பூஜை செய்பவர் 3 காமாட்சி விளக்குகளை புதிதாக வாங்கி ஏழை குடும்பங்களுக்கு தானமாக வழங்க வேண்டும். ஏற்றிய விளக்குகளை தானமாக தரக்கூடாது. புதிதாக எண்ணெய் படாத விளக்கிய தானமாக தர வேண்டும். தேவியை வழிபட்டு தீபதானம் செய்பவர் குடும்பமும் குலமும் தழைக்கும் என கருட புராணம் குறிப்பிடப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.